இன்னொரு ரிதன்யாவா எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சட்டத்தை பாதுகாக்கிற ஒரு police இப்படி வந்து பண்ணும்போது உண்மையாவே இது ரொம்ப அதிர்ச்சியாவும் இருக்கு. என்னடா இது திருப்பி திருப்பியுமா அப்படின்னு ரொம்ப வருத்தமாவும் இருக்கு சார்.
ரிதன்யாவுக்கு பிறகு திருவள்ளூர்ல ஒன்று, அது கேரளா கொல்லத்தை சேர்ந்த பொண்ணு, அங்கே கோட்டயத்தில் உள்ள அவனை நிதிஷை கல்யாணம் பண்ணிட்டு விபஞ்சிக்கா துபாயில் போய் வாழ்ந்துருக்குறாங்க.
ஆ. ம்.
அங்கே பாருங்க அந்த பொண்ணை இதை விடலாம் பல மடங்கு அக்கப்போர் பண்ணி அக்கிரமம் பண்ணி முடியெல்லாம் மொட்டை அடிச்சு விட்டு கண்ணெல்லாம் புருவத்தையெல்லாம் வலிச்சு விட்டு வீட்டை விட்டு வெளில போகாம, அதுக்கும் இந்த madurai மேட்டருக்கும் ஒரே ஒரு சிமிலர் இருக்கு. அதில் அவளோட தங்கை நீத்து அவளும் வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்கா இந்த விபஞ்சிகா. இதுலையும் இவளுடைய தங்கை அனிதா இதுலையும் வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்காங்க. பூபாலன் போலீஸ்காரன், அப்பன் திருப்பதி அப்படிங்கிற police ஸ்டேஷன்ல காவலர். இந்த தங்கப்பிரியா தனியார் பள்ளி ஆசிரியர், அவரோட மனைவி.
ஆமா சார்.
2017 கல்யாணம் ஆகுது, 2 குழந்தைங்க இருக்கு அவங்களுக்கு. வெகு நாட்களாகவே இந்த வரதட்சணை பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதுல பூபாலனுடைய தாய் விஜயா அவருக்கும் பூபாலனுடைய அம்மாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் ஒன்று இருக்கு. ஆடியோ லீக்கேஜ் ஆயிருக்கு. இப்போ ஜஸ்ட் now என்ன போட்டீங்க உங்க பொண்ணுக்கு? நீங்க ஒரு வீடு கட்டி வேணும்னு சொல்லி டார்ச்சர்,
டார்ச்சர் பண்றாங்க.
எங்க கல்யாணத்துக்கு வெறும் 50,000 கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க, உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும் உன்னையெல்லாம்.
நீ எப்படி அட்டாக் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவன் தங்கச்சி அனிதா பாருங்க, நீங்க எல்லாமா பெண்ணிய விடுதலை எங்க என்னென்னமோ சங்கம்லாம் வச்சிருக்கிறீங்க, பொம்பளை பத்தி எல்லாம் பேசுறீங்க, பொம்பளைக்கு பொம்பளை எதிரி கொண்டாடுறாங்க. இங்க இந்த பொண்ணுகளுக்கெல்லாம் வயசு என்ன மேடம்? நீத்துக்கு வயசு என்ன? விஜிகா மேட்டல அனிதாவுக்கு வயசு என்ன?
அதுதான் சார்.
அதுக்கிட்ட ஒரு ஆடியோ கான்வர்சேஷன், வாயெல்லாம் குளறுது இவனுக்கு. யாருக்கு? போலீஸ்காரன் பூபாலனுக்கு.
Boobalan.
அது ஒரு நார்மல் மைண்டில் பேசுகிற வாய் கிடையாது.
வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
அதில் அது சொல்லுது, என்ன பண்ண அப்படின்னு, வாயில கம்பை வச்சு காலை ரெண்டா அப்படி திருப்பி உடச்சிட்டான்னு சொல்கிறான். வாயில கம்பை வச்சு கட்டில் இருக்குல்ல, இரும்பு கட்டில், அதில் லாக் பண்ணிட்டு இருக்கான், நவர முடியாம காலை பிடிச்சி இப்போ உடைச்சிருக்கான். இந்த டிஸ்கை நொண்டி நொண்டி தான் நடந்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் வாயை பிடிச்சி கிழிச்சு விட்டேன், குறாண்டி விட்டேன்னு சொல்கிறான். அது சிரிச்சுட்டு கேட்டுட்டு இருக்கு. அதனால அப்படிதான் பண்ணணும், இனிமேலாம் இப்படி பண்ணால் இதுதான் தண்டனைன்னு அவளுக்கு தெரியணும், நீ பண்ணதுதான் கரெக்ட் அப்படின்னு ஆடியோ இருக்குங்க.
சொல்லி வச்சிரு, வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
என்ன சொல்லணும், டேய் அதுக்காக இப்படி அடிப்பேடா ஒரு பொம்பளையா, லூஸ் பேல, இப்போ எந்த ஹாஸ்பிட்டல் அண்ணி இருக்கு நான் போய் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்கிறது தானே மனித இயல்பாக இருக்க முடியும். இப்படி இப்படி வாயெல்லாம்
சார், இரக்க குணம்ன்ற ஒரு ஃபேக்டரி இப்ப எங்கேயுமே இல்லையா சார்?
எல்லாமே இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இரக்கமே இல்லைம்மா. இரக்கம்லாம் இருந்தால் எப்படிம்மா 8 வயசு குழந்தை பள்ளிக்கூடம் போன குழந்தையெல்லாம் மடக்கி ரேப் பண்ணுறானோ, எப்படிம்மா இருக்குது?
2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. அந்த பையனையும் நான் கூப்பிட்டு அடிக்க வைக்கிறேன் அவங்க அம்மாவன்னும் போது அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன சார் சொல்லி கொடுக்குறோம் நம்ம இங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி போலீஸ்காரன் வித்தியாசம் பார்க்குறேன். போலீஸ்காரங்க பொண்டாட்டி ரொம்ப நேசிப்பாங்க. எங்கள் குடும்பங்களே நிறைய police தான் இருந்தாங்க, ரொம்ப நேசிப்பாங்க. காரணம் அவங்க எப்பயுமே வெளியே டியூட்டி பார்ப்பாங்க, எப்பயாவது தான் வீட்டுக்கு வர்ற சந்தர்ப்பம் இருக்கும். நிறையா தின்பண்டங்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. வந்து ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண கொடுத்துட்டு நல்ல நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு தூங்குவாங்க, பிரியமாக இருப்பாங்க மனைவிட்ட. நான் நிறைய பார்த்துருக்கேன், கண் கூட பார்த்துருக்கேன். பொண்டாட்டி தான் டாமினேட்டாக இருப்பாங்க அவங்க வீட்லேயே. இன்னொன்று தெரியுங்களா, வக்கீலுக்கு எவனுமே பொண்ணு தர மாட்டான். ஏன்னா வக்கீலுக்கு படித்தாலே அவன் சமூக விரோதி மாதிரி நினைக்கிறான். போலீஸ்காரனுக்கு பொண்ணு தர மாட்டான், அதாவது இது மாதிரி பண்ணுவாங்க. ஆர்மிக்காரனுக்கு பொண்ணு தர மாட்டான். ஆனால் அந்த 3 பேரும் பொண்டாட்டியை தங்கமாக வச்சுப்பான். நான் எந்த வக்கீல் வீட்டில் டைவர்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, எந்த போலீஸ்காரங்க டைவர்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, எந்த ஆர்மிக்காரன் டைவர்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, வரமாட்டான்.
ஒரு பொண்ணு குறை இல்லாமல் வந்திருக்கா, உனக்கு 2 பிள்ளையை பெற்று கொடுத்துருக்கா. உங்கள் அம்மாள்கிட்ட பெற்றுக்க முடியுமா? உன் தங்கச்சிட்ட பெற்றுப்பியா? இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறீல்ல, பெற்றுக்க முடியுமா? பொண்டாட்டிட்ட தானே பெற்றுக்கிட்ட, அவளை நீ மதிக்கணும்ல. உண்மையாக இதை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு ஆண் இருக்கிறாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் புகழ்ச்சியில் இருப்பார். நன்றிம்மா.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், Rithanya கேஸ் முடிஞ்சு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 நாட்கள் கூட ஆயிருக்காது.
வணக்கம்.
அந்த கேஸே இன்னும் முடியவே இல்லை. இன்னொரு ரிதன்யாவா என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சட்டத்தை பாதுகாக்கிற ஒரு police இப்படி வந்து பண்ணும்போது உண்மையாவே இது ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கு. என்னடா இது திருப்பி திருப்பியுமா அப்படின்னு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு சார்.
ரிதன்யாவுக்கு பிறகு திருவள்ளூரில் ஒன்று, அதுக்கு பிறகு ஒரு பவுனுக்கு ஒன்று, அதுக்கு பிறகு ஒன்று. நேற்றுக்கு கேரளா கொல்லத்தை சேர்ந்த பொண்ணு அங்கே கோட்டயத்தில் உள்ள அவனை நித்தீஷை கல்யாணம் பண்ணிட்டு பிஞ்சிக்கா துபாயில் போய் வாழ்ந்துருக்குறாங்க.
ஆ ம்
அங்கே பாருங்க, அந்த பொண்ணை இதை விடலாம் பல மடங்கு அக்கப்போர் பண்ணி அக்கிரமம் பண்ணி முடியெல்லாம் மொட்டை அடிச்சு விட்டு கண்ணெல்லாம் புருவத்தையெல்லாம் வலிச்சு விட்டு வீட்டை விட்டு வெளில போகாமல். அதுக்கும் இந்த madurai மேட்டருக்கு ஒரே ஒரு சிமிலர் இருக்குது. அதில் அவளோட தங்கை நீத்து அவளும் வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்கா அந்த விபஞ்சிகாவை துபாயில். இதுலேயும் இவளுடைய தங்கை அனிதா இதுலேயும் வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுக்கும் சிமிலர் ஒற்றுமை.
புரியுது சார் எனக்கு.
அதில் 1.5 வயசு குழந்தைய விபஞ்சிக்கா கொண்டுட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இவனோட விட்டு போக முடியாது, நம்மளோட போட்டோம் ஒரே வழியாக துயரம் அப்படின்னு. அவங்க அம்மா சிங்கிள் பேரண்ட்டு, யார் விபஞ்சிக்காவோட அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி காட்டி கொடுக்குது. அது இத்தனைக்கும் ஹெச்ஆரில் வேலை பார்த்து பொண்ணு விபஞ்சிக்கா 7 வருஷம். அதுக்கு அது அது அதுவே மேலே டாலரேட் பண்ண முடியல இந்த டார்ச்சரை. அப்போ அது எந்த அளவுக்கு இருந்திருக்கும். 4 பேரோட கம்யூனிகேட் பண்ண ஹெச்ஆர்னால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வேலை வாய்ப்பு எடுக்கிறது, எவ்வளோ பேரோட பேசுவாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் ஸ்போர்ட்டிவாக அவங்கள ஒரு ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த ஐரம் காய்வதற்குள் madurai Boobalan போலீஸ்காரன், அப்பன் திருப்பதி அப்படிங்கிற police ஸ்டேஷனில் காவலர், சரிங்களா. இந்த தங்கப்பிரியா தனியார் பள்ளி ஆசிரியர், அவரோட மனைவி.
ஆமாம் சார். ம்
2017 கல்யாணம் ஆகுது. 2 குழந்தைங்க இருக்குது அவங்களுக்கு. வெகு நாட்களாகவே இந்த வரதட்சணை பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ம்
இதில் பூபாலனுடைய தாய் விஜயா அவருக்கும் பூபாலனுடைய அம்மாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் ஒன்று இருக்குது. ஆடியோ லீக்கேஜ் ஆகி இப்போ ஜஸ்ட் now. என்னென்னா, என்ன போட்டீங்க உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க பூபாலனோட அம்மா. அதுக்கு அவங்க தாய் என்ன சொல்கிறாங்க, யார் தங்கப்பிரியோட அம்மா என்ன சொல்கிறாங்க, ஏங்க 70 பவுன் நகை போட்டிருக்கோம், புல்லட் வாங்கி கொடுத்துருக்குறோம், புல்லட் என்ன மேடம் 2 பவுன் நகையில் வாங்கலாம் புல்லட்டு, 70 பவுன் நகை எங்கே இருக்குது, என்ன புல்லட்டு, அப்போ லட்சக்கணக்கில் பணமாக கொடுத்துருக்கோம், இதுக்கு மேலே என்னங்க செய்யணும், இதெல்லாம் ஒரு காசாங்க உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் செஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புல்லட் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ வீடு கட்டுறதுக்கு பைசாலாம் இல்லை சார். ம்
ஒரு வீடு கட்டி வேணும்னு சொல்லி டார்ச்சர்
டார்ச்சர் பண்றாங்க சார்.
Boobalan அடிக்கிறது, உதைக்கிறது, குடிக்கிறது, இதே வேலையாக ஒன்று இருக்கு. இதில் ஃபைன். இப்போ வந்து அந்த பரவாயில்ல, எனக்கு இதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, அந்த அது உயிர் போகிறதுக்குள்ளே அது மருத்துவமனையில் இருக்குது. உயிரையாவது குறைந்தபட்சம் உயிரையாவது காப்பாற்றிடுவாங்க.
ஆமா சார்.
ஆமாம், இவன் எப்படி அட்டாக் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவன் தங்கச்சி அனிதா பாருங்க, நீங்கள் எல்லாமா பெண்ணிய விடுதலை எங்கே என்னென்னமோ சங்கம்லாம் வச்சுருக்கிறீங்க, பொம்பளை பற்றியெல்லாம் பேசுறீங்க, பொம்பளைக்கு பொம்பளை எதிரி கொண்டாடுறாள் இங்கே
சார், rithanya விஷயத்துல கூட அவங்க மாமியார் இப்போ வந்து அந்த கேரளா விஷயத்துல அவங்க
மேடம். அவங்களாவது ஏஜ் பாரானவங்க மேடம், பழைய செட்டு. இந்த பொண்ணுகளுக்கெல்லாம் வயசு என்ன மேடம்? நீத்துக்கு வயசு என்ன? விஜிகா மேட்டரில் அனிதாவுக்கு வயசு என்ன?
அதுதான் சார்.
அதுக்கிட்ட ஒரு ஆடியோ கான்வர்சேஷன், வாயெல்லாம் குளருது இவனுக்கு. யாருக்கு? போலீஸ்காரன் பூபாலனுக்கு.
Boobalan.
அது ஒரு நார்மல் மைண்டில் பேசுகிற வாய் கிடையாது அது. அதில் அது சொல்லுது, என்ன பண்ண அப்படின்னு, வாயில் கம்பை வச்சு காலை ரெண்டா அப்படி திருப்பி உடச்சிட்டான்னு சொல்கிறான். வாயில் கம்பை வச்சு கட்டில் இருக்குல்ல, இரும்பு கட்டில், அதில் லாக் பண்ணிகிட்டு இருக்கான், நவர முடியாமல் காலை பிடிச்சி இப்போ உடச்சிருக்கான் இந்த டிஸ்கை. நொண்டி நொண்டி தான் நடந்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் வாயை பிடிச்சி கிழிச்சு விட்டேன், புறாண்டி விட்டேன்னு சொல்கிறான். அது சிரிச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கு. அப்படி நல்லா இருந்துச்சு. அப்படி தான் பண்ணணும், இனிமேலாம் இப்படி பண்ணால் இதுதான் தண்டனைன்னு அவளுக்கு தெரியணும், நீ பண்ணது தான் கரெக்ட் அப்படின்னு ஆடியோ இருக்குங்க.
ஆமா சார்.
அப்போ யாருக்கும் இங்கே இறக்கப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது
ஏன்னா எல்லாம் ஃப்ளாட்டாக பார்க்க வேண்டியது தான். எதுக்கு இறக்க பண்ணணும் இந்த மாதிரி பேசுகிற பெண்களுக்கு?
யாருக்கு சார் இறக்க பண்ணும்? இந்த மாதிரி பேசுற பெண்கள் யாரு சார் இறக்க பண்ணும்? கேட்டுக்கவே முடியல சார். அதை நீயும் ஒரு பொண்ணு தானே அப்படின்ற மாதிரி எவ்வளோ வந்து சீரியஸா இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது சார். அவங்களும் கல்யாணம் ஆகி போனவங்க தானே சார் இருக்காங்க.
இது அவங்க அம்மா வந்து வரதட்சணை கேட்டாங்கல்ல, அதை கூட நான் எப்படி எடுத்துக்குவேன்னா, சரி ரைட், அவங்க ஒரு ஏஜ் அந்த காலத்து மனிதர்களாக ஒரு 50 55 60 வயசு இருக்காது. இப்போ இந்த அம்மாவுக்கெல்லாம் இருக்கும்ல, இப்போ இவனுக்கே 30 35 40 வயசு இருக்கும். இந்த பொண்ணு இந்த அனிதாவெல்லாம் இந்த காலத்து என்ன 2K கிட்டு 90 கிட்டு இப்படி உள்ள கிட்டு தானே நீங்கள்லாம் கிட்டு என்ன சொல்லணும்? டேய், அதுக்காக இப்படி அடிப்பேடா ஒரு பொம்பளையா லூஸ் பேல, இப்போ எந்த ஹாஸ்பிட்டல் அண்ணி இருக்கு நான் போய் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்கிறது தானே மனித இயல்பாக இருக்க முடியும். இப்படி இப்படி வாயெல்லாம்
சார், இரக்க குணம்ன்ற ஒரு ஃபேக்டரி இப்போ எங்கேயுமே இல்லையா சார்?
எல்லாமே இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இரக்கமே இல்லைம்மா. இரக்கம்லாம் இருந்தால் எப்படிம்மா 8 வயசு குழந்தை பள்ளிக்கூடம் போன குழந்தையெல்லாம் மடக்கி ரேப் பண்ணுறானோ எப்படிம்மா இருக்குது?
பொண்ணு பின்னாடியே போய் அந்த குழந்தை பின்னாடியே போய் ரேப் பண்ண.
ஆமாம், எங்கே இருக்குது இறக்கம்? எங்கே இருக்குது? யார் இறக்கப்படுறாங்க? யாரும் இறக்கப்படுறது இல்லை. நம்ம உயிருக்கே நம்ம இறக்கப்படுறது இல்லை. தற்கொலை பண்ணிக்கிறோமா இல்லையா? நம்ம சொந்த உசுருக்கே இறக்கப்பட்டால் தற்கொலை பண்ணிக்குவோமா? வலிக்காது இந்த உயிருக்கு பாவம். நம்மளோட பிறந்த தண்டத்துக்கு சாவுது, எதுக்கு சாகணும்? சாவுறது எப்பவும் நடக்க போகுது. நான் பல இப்போ rithanya மேட்டர் சொன்னேன்ல, இப்போ எழுதி வச்சுங்க, இன்னும் ஒரு 10 மேட்ரு ஓடி தான் அது நிற்கும். 10 மேட்ரு இந்த மாதிரி நீங்கள் பேசி தான் அது நிற்கும் அந்த மேட்டர்லாம். ஏன்னா நான் அப்போலேருந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கேன். குக்கர் டிசிஷன் எடுத்தாங்கல்ல, பெட்டி வெளியே வச்சு குக்கர் டிசிஷன், அது தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் போய் தான் நின்றுச்சு.
ஆமா சார்.
ஆமாம், உடனே நிற்கலை. அடுத்தது இப்போ ஒரு சினாரியோ அப்படி நடந்துக்கிட்டே இருக்கும். அது வேவ்ஸ். எல்லாரும் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு இருந்துகிட்டு இருந்திருப்பாங்க. இன்னொரு பெண் எடுத்தோன்னா அடா அவளை எடுத்தால் நம்மளும் அதே மாதிரி போயிடுவோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துடுவாங்க. அது ஒரு சைக்காலஜிக்கல் சமூக உளவியல். அது
சார் இப்போ அவங்க ஃபேமிலியோட தலைமறைவா இருக்காங்க சார். அப்பா, அம்மா.
பிடிச்சிட்டாங்க, 3 பேரையும் பிடிச்சிட்டாங்க.
ஓகே.
அனிதா, பூபாலன், அவங்க அம்மா விஜயா 3 பேரையும் ஐயர் திருப்பதி போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சிட்டாங்க.
ம். ஓகே. அவங்க அப்பா சார்?
ஏன் உங்களுக்கு இப்படிலாம் கேள்வி உருவாகுது? அதான் தெரியலையா என்ன செஞ்சான்னு, செத்து போயிருப்பான் போல இருக்கு, தெரியல.
ம்.
3 பேரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வழக்கு விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு. ரெண்டாம் மாதிரி dowry harassment ஆக்டில் உள்ளே போவாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் உள்ளே போவாங்க. போக வேண்டியதான், பொங்கலோ போங்க, வேலை போடும், சஸ்பெண்ட் ஆகிடுவேன். அப்புறம் இப்போ குடிச்சிட்டு சுற்றுற மாதிரி ரோட்டை தெரு தெருவா நாய் மாதிரி சுற்ற வேண்டியதான். வேற என்ன?
சார் ஒரு போலீஸ்காரராக இருந்து எவ்வளோ வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கணும். இப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னும் போது குழந்தைங்க 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க, அந்த பையனையும் நான் கூட்ட அடிக்க வைக்கிறேன் அவங்க அம்மாவன்னும் போது அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன சார் சொல்லி கொடுக்குறோம் நம்ம இதை?
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி போலீஸ்காரன் வித்தியாசம் பார்க்குறேன். போலீஸ்காரங்க பொண்டாட்டி ரொம்ப நேசிப்பாங்க. எங்கள் குடும்பங்களே நிறைய போலீஸ் தான் இருந்தாங்க, ரொம்ப நேசிப்பாங்க. காரணம் அவங்க எப்பயுமே வெளியே டியூட்டி பார்ப்பாங்க, எப்பயாவது தான் வீட்டுக்கு வர்ற சந்தர்ப்பம் இருக்கும். நிறையா தின்பண்டங்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க. வந்து ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண கொடுத்துட்டு நல்ல நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டு தூங்குவாங்க. பிரியமாக இருப்பாங்க மனைவிட்ட. நான் நிறைய பார்த்துருக்கேன், கண் கூட பார்த்துருக்கேன். பொண்டாட்டி தான் டாமினேட்டாக இருப்பாங்க அவங்க வீட்லேயே. ஆமாம் ஆமாம், அவங்க சொல்கிறதான் கேட்டுப்பாங்க, சரின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்கல்ல, வேலைக்கு போயிடுவாங்க.
அதனால
அவங்க வெளியில். இன்னொன்று தெரியுங்களா, வக்கீலுக்கு எவனுமே பொண்ணு தர மாட்டான். ஏன்னா வக்கீலுக்கு படித்தாலே அவனும் சமூக உறுதி மாதிரி நினைக்கிறான். போலீஸ்காரனுக்கு பொண்ணு தர மாட்டான், ஏதாவது இது மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
ஆர்மிக்காரனுக்கு பொண்ணு தர மாட்டான்.
ம்.
ஆனால் அந்த 3 பேரும் பொண்டாட்டியை தங்கமாக வச்சுப்பான். நான் எந்த வக்கீல் வீட்டில் டைவர்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, எந்த போலீஸ்காரங்க டைவர்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, எந்த ஆர்மிக்காரன் டைவர்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க, வரமாட்டான். ரொம்ப ரேர் கேசஸ் இருக்கும். நான் அதெல்லாம் மறுக்கிறேன், அப்படி ஃப்ளாட்டாக அடிச்சு விடலை. ஏன்னா எங்களுக்கு தெரியுமா, நெத்தம் கோர்ட்டில் பார்க்குறோம், இதனால இப்படி ஒரு பிரச்சனையா, இதனால ஒரு பிரச்சனையா, எல்லாத்தையும் அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணியே மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு இனமே நாங்கள் தான். ஏன் பிரச்சனை, இதில் போனால் கேஸ் ஆகிடும் உள்ளே போயிடுவோம், இதில் போனால் கேஸ் ஆகிடும் உள்ளே போயிடுவோம், தெரியும்.
தெரிஞ்சு
அதோட எங்களுக்கு தெரியும், மாட்டிக்க மாட்டோம். தப்பி தப்பி சும்மா சின்ன சின்ன விஷயங்களை மாட்டோம், பெருசாலாம் எங்களை சிக்க விட்டுற முடியாது.
சார் சண்டை வராத ஒரு குடும்பம்னு கண்டிப்பா இருக்காது சார். சண்டைன்றது ஒரு
அதேமாதிரி போலீஸ்காரங்க வந்து ஸ்டேஷனில் டியூட்டி பார்த்து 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 வீட்டிலே வந்து அந்த வெறுப்புணர்வை காட்ட மாட்டாங்க. ரொம்ப பொலைட்டான ஒரு உலகத்தில் இருப்பாங்க. ஸ்டேஷனுங்கிறது அமைதியான இடம் நினச்சிட்டு இருக்கீங்களா? சார் என்னை அடிச்சிட்டான், என்னை கிள்ளிட்டான், வம்பிழுத்துட்டான், நகையை பறிச்சிட்டான், எந்நேரமும் ஒரு நெகட்டிவான இடத்த கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
நெகட்டிவான ஒரு இடத்துல.
அதே வீட்டுக்கு வந்து அவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. ரொம்ப குழந்தைங்கள்ட்ட அன்பாக இருப்பாங்கம்மா. போலீஸ்காரங்க தீபாவளியெல்லாம் நடக்குதுல்ல, அவ்வளோ வெடி கொண்டு வருவாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு பாசிட்டிவாக கேட்குறேன் சார்.
இல்லைடா, தனிப்பட்ட முறையில் அவனுக்கு நமக்கு என்ன பகை? நீ செய்கிற செயலை தான் நான் இருக்கிறேன், உன் மேலே எனக்கு என்ன கோவம்?
சார் எனக்கு இன்னொரு டவுட் என்ன தெரியுமா சார், இந்த போலீஸ் அவங்கள பற்றி நம்ம ஆமாம் சார்.
ஆனால் இப்படி ஒரு போலீஸ் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
சார் இப்போ இன்னொன்று போலீஸ் பற்றி இந்த சினிமாக்காரங்களுமே வந்து தப்பாக காட்டும்போது ஏன் சார் போலீஸ் அதிகாரிகள் மட்டும் அமைதியாக இருக்காங்க?
எந்த போலீஸ்காரங்க வீட்டில் தப்பாக, விஜய் சேதுபதி வெளில போய் என்கவுண்டர்லாம் பண்ணார், பொண்டாட்டி எவ்வளோ ரொமான்ஸ் பண்ணுறாரு வீட்டில்.
எங்கே தப்பாக காமிச்சாங்க?
இல்ல சார், எவ்வளவு படத்துல போலீஸ்காரங்களை வந்து தப்பா
எந்த படத்தில் தப்பாக காமிச்சாங்க? விஜயகாந்த் படங்கள்லாம் போய் பாருங்க, அப்படியே வீட்டில் வந்து டபுள் மீனிங்கில் பயங்கரமாக இருக்கும் படம்லாம். அது ரியல்மா அது.
Okay sir.
Vijayakanth படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
வீட்டில் வந்து வேற லெவலில் இருக்கும். அவர் தலைவராக இது அப்படின்ற லெவலில் லவ் பண்ணுவார். அதான் உண்மையும் கூட. அவங்க அவ்வளோ நேசமாக இருப்பாங்க. வால்டர் வெற்றி வரல சத்யராஜ் எப்படி இருப்பார் பொண்டாட்டிட்டு வந்து, கண்ணு தெரியாத பொண்ணு மன்னவா மன்னவாலாம் பாட்டு இருக்குமே, நல்லா தான் நடந்தது வீட்டில்.
ம். ம்.
அமைதிப்படையில் சத்யராஜ் எவ்வளோ ரொமான்ஸ் பண்ணுவார் பொண்டாட்டியை, போலீஸ் பொண்டாட்டியை ரஞ்சிதாவை.
ம்.
அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க. ஓரளவு சினிமா ரியாலிட்டி இருக்கும். பட் அவங்களோட இன்னொரு முகம் பயங்கரமானது. ஒரு நான் காவல்துறை அடிக்க சொல்லுவேன், முரட்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவேன். வீட்டில் 4 புள்ள இருக்கு, ஒரு புள்ள பம்படியாகவே இருக்கும் தெரியுமாலே, அப்படி தான் இருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்க தப்பானவங்களே கிடையாது. இதில் விஷயம் எனக்கு ரொம்ப என்டையர் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து இது ரொம்ப சைக்கோதனத்தின் உச்சம். இதுக்கு அந்த பிள்ளைய கொலை பண்ணியிருந்தா கூட எனக்கு அது பெருசாக தோணியிருக்காது. ஏன்னா கம்பை வச்சு கட்டி காலை உடைக்கிறான்னா அவன் மனுஷனா அவன்?
சார், எந்த அளவுக்கு அப்போ இந்த சைக்கோத்தனம் உள்ள இருக்கணும் சார்?
சைக்கோத்தனம் அதெல்லாம் பயங்கர சைக்கோத்தனம். இவ்வளோ நாள் ஏன் பொறுத்துக்கிட்டு இருந்தது இந்த பொம்பளைங்களுக்கு? ஏன் பொறுத்துக்கிறீங்க? ஒரு விஷயம் எதிர்த்து ஃபைட் பண்ண வேண்டியதானே.
சார், இப்போ நமக்குன்னு வந்து இந்த சோஷியல் அந்த ஒரு ப்ரெஸ்டீஜ், ஸ்டேட்டஸ், ரிதன்யா விஷயம் தானே சார்.
என்ன ப்ரெஸ்டீஜ் இருக்குது உங்களுக்கு?
வெளியில ஏதாவது தெரிஞ்சிடுமோ, அசிங்கமாயிடுமோ, இந்த சொசைட்டியை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோன்ற இன்னும் அந்த மாதிரியான குடும்பங்கள் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஏங்க சொசைட்டி ஸ்டேட்டஸ் பேசிக்கிட்டு இருந்தால் சாதி பெருமை, குலப்பெருமை, இனப்பெருமை பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். எல்லாம் மாறி போச்சு மேடம், எல்லாமே மாறி போச்சு. என்டையர் மாற்றம். மாற்றத்தை ஏற்றுக்கிறதுக்கு மனம் இல்லைன்னா பழமை பேசிட்டு உட்காந்துருக்கணும். அந்த காலத்தில் அப்படிம்பாங்க. சரி, அந்த காலத்தில் சொல்லு, என்ன அந்த காலத்தில் நீ யார்? ராஜராஜ சோழன் பரம்பரையா? அவனுக்கே சமாதி இல்லை, ஒரு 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 மரியாதை செய்கிறதுக்கு இடம் இல்லை. நீ என்ன பரம்பரை? என்ன பரம்பரை? ராஜராஜ சோழன் பரம்பரையா? யார் நீ? உனக்கு என்ன பெருமை இருக்கு சொல்லு. பெருமை என்பது கல்வி, கல்வியில் வழியாக எம்பவர்மெண்ட் தான் இங்கே பெருமை. என் பெரியப்பா கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆயிருக்காரு, என் சித்தப்பா டிஎஸ்பி இருந்து ரிட்டையர் ஆயிருக்கு, இப்படி சொல்லணும். எங்கள் பெரியப்பா 2 கொலை பண்ணிட்டு உள்ளே இருக்கிறாரு, அவர் 3 கொலை பண்ணிட்டு உள்ளே இருக்காருன்னு சொல்கிறது பெருமையா? ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் அஃபென்ஸ் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதே இங்கே பெருமை பேசுகிறாங்க.
ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு சார்.
ஆமாம், அவர் madurai ஜெயிலில் இருக்கார், திருச்சியில் இருக்கார், புழலில் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று கூட நான் ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காவிட்டால் புழல் ஜெயிலில் இருப்பார் அப்படின்னு. கிளியரா இல்லையா வார்த்தை? பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காவிட்டால் புழல் ஜெயிலில் இருப்பார், அவ்வளவுதான்.
என்ன சார் நீங்க இன்னும் மாடர்ன் திருவள்ளுவர்.
வள்ளுவன்மா எங்கள் தாத்தன் என்ன அழகாக சொல்லியிருக்கான், பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா. பொறுத்தார் பூமி ஆழ்வார், வெயிட் பண்ணு, இந்த உலகத்தே ஆளலாம். பூமி ஆள்வதுன்னு அர்த்தம் என்னம்மா? எவ்வளோ இந்த இயற்கையை சித்திரவதனைப்படுத்துகிறோம், ஓசோன் லேயர்லேயே ஓட்டையை போடுறோம். அது ஆனால் பூமி ஆண்டுகிட்டு இருக்கு, சூரியன் ஆண்டுகிட்டு இருக்கு, நிலவு ஆண்டுகிட்டு இருக்கு, கோள்கள் ஆண்டுகிட்டு இருக்கு, பூமி நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. பூமி தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. பூமியை நம்ம ஆளலாமா? பூமி நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். வெயிட் பண்ணாதான் நீ பூமியை ஆள முடியும்னு சொல்கிறான். யாரும் வெயிட் பண்ணுறதில்ல. Easy money, quick money, smuggling, இதெல்லாம் இது எதுவுமே நான் பழமொழி சொல்கிறேன் கேளுங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, திருடி குடியாவாதும்பாங்க.
ம்.
ஏமாற்றி போர்ச்சரித்தனம் பண்ணி ஊரை ஏமாற்றி அடிச்செல்லாம் போட்டு குடி ஆகாது. குடினா வீடு ஆகாது. அடுத்தது அதே தான் சொல்கிறேன், நீ வரதட்சணை வாங்கி நீ சோறு திங்கிறது அவமானத்தின் வடிவம்.
உச்சி.
வடிவம் அதுதான் அவமானம். What is அவமானம் அப்படின்னா இதுதான் இதோட ஃபிகர். என்னடா வடிவத்துக்கான உருவம் கொடுறான்னா that is வரதட்சணை. அது ரொம்ப தவறானது, மிக இழிவானது. ஒருத்தன் பொண்ணை பெற்று வளர்த்து நம்ம கொண்டாந்து கொடுக்குறான், நம்ம புள்ள கொடுத்து கொடுக்குறான்னா, அன்னைக்கு கூட ஒரு நீயாவனா ஒரு ஷோ, அது நான் அதை ஹிட்டு கொடுக்காம விடுறதே இல்லை. ஒரு மாமனார் சொன்னார், இப்போ கூட என் பேரில் வந்து ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கி பூமி வாங்கியிருக்காருங்க மாமனார், வீடு கட்டிருக்காருங்க, அதுவும் என் பேரில் தான் எழுதியிருக்காரு. வரிசையாக சொல்கிறாரு. அந்த மருமக சொல்லுது எல்லாமே எல்லாம் இவர் பேரில். இப்போ ஒரு BMW SX car வாங்கினார், அதுவும் என் பேரில் தாங்க வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு. என்னங்க இவர் பெரிய மாமனார் இருக்காரு, என்னங்க கதை அப்படின்னு. இப்போ அது நம்ம வீட்டுக்கு அந்த மகாலட்சுமி சார், அது நம்ம செய்யணும் அப்படின்னு. என்ன ஒரு மனுஷன்யா, அது எங்காவது கிளிப்பிங்ஸ் இருக்கும் நீயா நானாவில், அதை எடுத்து வைங்க. அந்த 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 இதை ரொம்ப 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 செகண்ட் வைக்காதீங்க, காப்பி ரைட்ஸ் வந்துடுவாங்க.
<laughs> சரி சார்.
கொஞ்சமாக அதை வச்சு காமிங்க. அவன் ரொம்ப நேசிக்கிற மாதிரி இல்லையா அந்த வார்த்தை, ஆசையாக இருக்குல்ல.
ஆமா சார். ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
அது எப்படி வாழும் அந்த பொண்ணு. அன்னைக்கு ஒரு இந்த டிக்டாக் பண்ணிக்கிட்டே சுற்றுது போல ஒரு லூசு அந்த வீட்டில். மருமக காலைல இப்போ 9 மணிக்கு எழுந்துக்கும், அப்புறம் செல்லை பார்க்கும், அப்புறம் போட்டு வச்சிருக்க டீயை குடிக்கும், அப்புறம் குளிக்காமல் காலை சாப்பாடு சாப்பிடும், மறுபடியும் செல்லை பார்க்கும், மத்தியானம் சாப்பிடும், நான் சமைச்சு வச்சுருப்பேன் சாப்பிடும், மறுபடியும் தூங்கும், மறுபடியும் செல்லை பார்க்கும், மறுபடியும் வீட்டுக்கு வரும், சாயந்தரம் 5 மணி தான் குளிக்கும், என்ன பண்ணுறது அப்படின்னு மாமியார் சொன்னிச்சு. அது நீயா நான் கோபி என்ன மாதிரியே சொல்லி காமிச்சார், இமிட்டேட் பண்ணி. கல்யாணம் ஆகி 6 மாதத்துலேயே இவ்வளோ இவ்வளோ களைப்பா அப்படின்னு. அப்போ அந்த வீட்டில் ஒரு மாமியார் எவ்வளோ நாள் நீங்கள் சண்டை இல்லாமல் வாழ்ந்துட முடியும்?
ம்.
அவ்வளோ வயசானவர் தானே மாமியார், எல்லா வேலையும் செய்ய முடியுமா? காலைல எழுந்து கிட்ட கூட்டி பெருக்கி என்ன செய்யணுமோ, நீ வேலைக்கே போங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் முடி எழும்புங்க, அத்தனை கூட்டி கூட்டி வச்சு காலையில் என்ன சாப்பாடோ செஞ்சு செஞ்சு வச்சுட்டு அந்த சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு பையனுக்கு கொடுத்துருங்க, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருங்க, வீட்டுக்காரர் அவருக்கு பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஓடிடுங்க வேலைக்கு. இதில் என்ன இருக்குது? மாலையில் நீங்கள் வர்றதுக்குள்ள அவங்க மற்ற வேலையை செஞ்சு வச்சுருக்கட்டுமே. இல்லை மாலையில் நீங்கள் டயர்டாக வருவீங்க, அவங்க ஒரு டீ காப்பி இந்த மருமகளை காப்பியை குடி, இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கேன், இட்லியை ஊற்றி சாப்பிடு, இட்லியை ஊற்றவா, நீ இட்லி ஊற்றுறியா தோசை ஊற்றுறியா, இட்லியை ஊற்றிடலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணி வாழ்ந்து பாருங்களேன். என்ன சட்னியாக இருப்போம் அப்படின்னு ஒரு பேசி வாழுங்களேன், நல்லா தானே இருக்கும்.
சார் இது ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு உலகமா இருக்காங்க. பாசிட்டிவிட்டின்றது எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாத மாதிரி இருக்குல்ல சார்.
எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை,
எல்லா விஷயமும் நெகட்டிவிட்டியா காமிச்சு அதையே நார்மலைஸ் பண்ற மாதிரி தானே சார் இருக்கு.
எங்கேயுமே எங்கேயுமே இல்லைம்மா, பாசிட்டிவிட்டியே இல்லைம்மா, எல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் தான். ஒரு 5 நிமிஷம் டைம் கிடச்சா இந்த பையனை நான் ஏதாவது ஒன்று அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம் தான் மனசை சுற்றிக்கிட்டு இருக்கான். உன்னை ட்ரெஸ்ஸால் அவமானப்படுத்துவான், எல்லா வகையிலையும் சொல்கிறேன், ஏதோ உருவ கேலி.
ம். உருவகேலி, இல்ல வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் பண்றது.
என்ன இப்போ இந்த கூலிங் கிளாஸு என்கிட்ட வந்து என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கு தெரியுமா?
இது எனக்கு கண்ணு பிரச்சனை, நான் அவ்வளோ பிரச்சனையோட வலியோட இது சரி இது போட்டால் அது லைட்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு மருத்துவர்கள் போட்டிருக்காங்க. கூலிங் கிளாஸை கழட்டுங்க, அது நல்லா இல்லை, கெட்ட வார்த்தை, இதெல்லாம் எழுதுனா எப்படி? என்னுடைய பிரச்சனை எனக்கு தெரியுது. நான் தம் கட்டி பேசி பேசி ரெஸ்பிரேட்டர் சிஸ்டமே எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. என் பிரச்சனை எனக்கு. ஆனால் இது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க திட்டுவாங்க நம்மளை. நம்ம ஏற்றுக்கணும். பொது வழிக்கு வந்துட்டோம்ல, சகிச்சுக்கணும். ஏற்றுக்கிறத விட சகிச்சுக்கணும்.
ஆமா சார். நானும் அத ஃபேஸ் பண்றேன்.
அது ரொம்ப முக்கியம்.
அதனால எனக்கு புரியுது சார்.
சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம். முதலமைச்சர் திட்டுறான், பிரதமரை திட்டுறான், அமெரிக்கா ட்ரம்ப் எங்கே கிடக்குறான் பேசுறதே புரியல, காக்கா புக்காங்கிறான், அவனை திட்டுறான்.
கடவுளையே திட்டுறாங்க சார்.
அடிச்சா பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆடுறேன். கடவுளுக்கே இங்கே விமர்சனம் இருக்குமா? இருக்கு இல்லைன்னு விமர்சனம் இருக்கு. கடவுளுடைய பிறப்புகள் எல்லாம் இதிகாசங்கள்ல வேற மாதிரி விமர்சன பிறப்புகளாக இருக்கு.
ஆமா சார்.
அப்போ நம்ம யாரு?
அது அதனால தான் சார்.
அழகா ஜெயகாந்தனோட வைர வரிகளும் முடிக்கிறேன். இருக்கு இல்லை என்பதை விட இருப்பதை நம்புங்கள். பாரதியார் சொன்னது. எழுதுகோளும் தெய்வம், எழுத்தும் தெய்வம். அதனால நம்மள்ட்ட அந்த பணம் இல்லை இந்த பணம் இல்லைங்கிறத விட நம்ம பை பர்த் நான் டிஎன்ஏல எந்த குறையும் இல்லை எனக்கு. எல்லா உறுப்புகளும் என்கிட்ட கரெக்டாக இருக்குது. அது இருக்கிறதும் பாழாக போகிறதும் அது என்னோட நடவடிக்கையில் இருக்குது. அதுமாரி ஒரு பொண்ணு குறை இல்லாமல் வந்திருக்கா, உனக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று கொடுத்துருக்கா. உங்கள் அம்மாள்கிட்ட பெற்றுக்க முடியுமா? உன் தங்கச்சிட்ட பெற்றுப்பியா? இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறீல்ல, பெற்றுக்க முடியுமா? பொண்டாட்டிட்ட தானே பெற்றுக்கிட்ட, அவளை நீ மதிக்கணும்ல. உண்மையாக இதை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு ஆண் இருக்கிறாங்க. நான் கிளியராக வச்சுக்குவேன். இன்னைக்கு சொல்கிறேன், இதெல்லாம் என்னோடய அனுபவம் தான். எங்கள் வீட்டில் யார் எவ்வளோ பேசணுங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியும். இதுக்கு மேலே உங்களுக்கு ஸ்கேல் இல்லை, நீங்கள் நிறுத்தலாம். உங்கள் வாய் மூடி மூடுங்க. ஸ்கேலே இல்லைம்மா, அது தப்பாக தெரியும் உங்களுக்கு. நான் பின்னாடி இப்படி ஹார்ஸாக டீல் பண்ணுறேன் இல்லை, அந்த குடும்பம் சிதறி போகும்.
மேனேஜ் இப்போ சில ஆம்பளைங்களுக்கு எப்படி ஃபேமிலிய மேனேஜ் பண்றது? எங்க யார எந்த அளவுல வைக்கிறது அப்படின்றது தெரியல சார்.
நம்ம குடும்பத்தில் இருக்கங்கிறதே அவனுக்கு தெரியலம்மா. மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வேண்டாம் விடுங்க. இது ஒரு குடும்பம்மா, எல்லா குறைகளும் இருக்கும் மேடம்.
ஆமா சார். பெண்களுக்கும் அப்படிதான் சார். எந்த விதத்துல வீட்ல சொல்லணும், சொல்லக்கூடாது.
ஐயோ,
எந்த வரைக்கும் நம்ம அம்மா கிட்ட ஷேர் பண்ணணும், ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணணுன்றது அவங்களுக்கும் அந்த வரைமுறை எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அவங்களுக்கு அந்த வரைமுறை வச்சா மட்டும் தானே சார், இது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கான லைஃப் புரிதலோட சந்தோஷமா இருக்கிறதுன்றதையும் தாண்டி நிம்மதியா இருக்கணும் அப்படின்றத நினைச்சாலே போதுமே சார்.
அடுத்த குழந்தைகள் அதை பாதிக்குங்கிறத உணர்றதே இல்லை. சைக்காலஜிக்கலாக குழந்தைகளை பாதிச்சிடும். நல்ல நினைவலைகள் தான் மூளை ஞாபகம் வச்சே இருக்காது, கெட்ட நினைவலைகள் தான் மூளை ஞாபகம் வச்சுருக்கும். ஒரு தாயிட்டு வந்து நம்ம பொண்டாட்டி அடிச்சுட்டோம் வீட்டில் சண்டைனா, அடிக்காதப்பா தப்பு, அது பேச்சோடு நிறுத்திக்க, சொல்லி புரிய வை எங்கள் அம்மா, அவ்வளோதான், வேறு வார்த்தைகளே இல்லை. சண்டைன்னா நான் முதல்ல எங்கள் அம்மாட்ட தான் சொல்லுவேன், வேறு யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். எனக்கு யார்ட்டையும் சொல்லவும் முடியாது. நான் எல்லார் வீட்லேயும் சண்டை கான்ட்ரவர்சி இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள்.
அதுதான் சார் சொல்றேன்.
ஆனால் அது நம்ம இப்போ எனக்கு வயசு 40 ஆகுது, 30 35 வயசு பொண்ணுக்கு என்ன புரியுமோ அதுதான் தெரியும். அவங்க உலகம் என்ன, வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. நம்ம அதில் கோச்சிட்டு என்ன ஆக போகுது? ஒன்றுமே. இப்போ நான் எதை விட்டுட்டு எங்கே போகிறது சொல்லுங்கள்? இந்த வக்கீல் தொழிலை கோச்சிக்கிட்டு நான் எங்கே போகிறது? இதெல்லாம் இருந்தாகணும். கிளைண்ட் வருவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க, வேலை வாங்க பார்ப்பாங்க, எல்லாம்.
அதுதான். அந்த புரிதல் தான் சார் இப்ப இங்க ரொம்ப ஒரு விஷயமா.
அதை நான் எங்கள் அம்மாட்ட உடனே சண்டை வருதுன்னு வச்சுக்கங்களேன், அப்போ நான் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், நான் முதல் விஷயம் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
சண்டை இன்னும் மேல வரக்கூடாதுன்றது.
வார்த்தைகள் தடிக்க ஆரம்பிக்குது. ஈக்குவல் ஈக்குவல் பேசுவாங்க எங்கள் வீட்லேயும். நான் வீட்டை விட்டு கார் சாவியோ பைக் சாவியோ கிடைக்கிறது வெளியே போயிடுவேன். வெளியே போய் எங்கள் சுற்றிக்கிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இல்லை ஆஃபீஸ் கூட வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் காம் டவுன் பண்ணிட்டு எங்கள் அம்மாட்ட பேசுவேன். எங்கள் அம்மா சொல்லும் முதல் வார்த்தை, தப்புப்பா, ஊரா மட்டும் பொண்ணு, அதெல்லாம் அடிக்கலாம் கூடாது, பேசலாம் கூடாது, புரியலைன்னா பொறுமையாக சொல்லிக் கொடு, புரிஞ்சிக்கும், புரிஞ்சிக்கலாம் இன்னொரு முறை சொல்லிக் கொடு, இன்னொரு முறை சொல்லிக் கொடு, எத்தனை வாட்டி சொல்லிக் கொடுப்பாங்க இதே வேலையா எனக்கு, அதுக்கு புரிகிற வரையும் சொல்லிக் கொடு, அவ்வளோதான். இதுதான் தாய். அதை எல்லாரும் கடைப்பிடி.
மேபி சார் அந்த பக்குவம் தான் இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்து நிறைய பேருக்கு அதை சொல்றது இருக்கலாம் சார்.
மேபி சத்தியமாக இருக்கலாம், இருக்கலாம், மேபி இருக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பயுமே நியாயமாக பேசுவாங்க. எங்கள் வீட்டில் புள்ளெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. தப்பு தாங்க, எங்கள் வீட்டு பையன் செஞ்சு தப்பு தான்ருவாங்க. பல இடத்துல தப்பே செய்யாமல் ஒத்துட்டு இருக்காங்க அவங்க. அதுலேயும் ஆமாம் தப்பு தான்ருவாங்க, தப்பு தான்ருவாங்க.
அப்ப இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு.
அது ரொம்ப முக்கியம். நம்ம புள்ள செய்கிறதெல்லாம் சரி. இந்த தங்கச்சிட்ட பேசுகிறான் அனிதா, டே அண்ணா இதான் மனுஷனாடா பைத்தியக்காரா, செத்துக்கிட்டு போயிட ஜெயிலுக்கு போயிடுவோம், இப்போ எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டியா, அவ்வளவுதான். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் புழல் ஜெயிலில் இருப்பார். நன்றிம்மா.
நன்றி சார்.